இது கிட்ட ஃபயரு கிட்ட வந்தால் ஸ்டாப் ஆகிடும்.
பக்கத்தில் போகாது, ஃப்ளேம் டிடெக்டர் கொஞ்சம் ஸ்டாப் ஆகும்.
கொஞ்சம் ஸ்டாப் ஆகி அதுக்கு பிறகு வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கோம். இதில் நாங்கள் வந்து இதில் வந்து கலர் வச்சு தான் அந்த ஹீட் சென்சர் அதுகளை நாங்கள் யூஸ் பண்ணோம்னா அது எந்த வகையான டெம்பரேச்சர் சென்சர், அது எந்த வகையான ஃப்ளேம், அது ஃபயர்ன்றது அதை டிடெக்ட் பண்ணி போகக்கூடிய மாதிரி இன்னும் நாங்கள் அது பில்ட் பண்ண இல்லை செய்யலாம்.
ஸ்மோக் சென்சரும் யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சாங்க. பட் எங்களுக்கு கன்வெர்டர் தேவைன்றபடியாக நாங்கள் அதை யூஸ் பண்ணல. ஸ்மோக் அது ஃபயர் வாரத்துக்கு முன்னாடியே ஸ்மோக்கை டிடெக்ட் பண்ணி தானாக போகும்.
ஒரு பிக்சர் அப்லோட் பண்ண சொன்னால் அந்த பிக்சரை ட்ரா பண்ணி தர மாதிரி டெவலப் பண்ணி கொண்டிருக்கேன். அதை ஆட்டோமேட்டிக்காக செய்கிற மாதிரி தான் டெவலப் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மேனுவலாக தான் ஆக்சஸ் பண்ணோம். பைத்தன் கோடிங் யூஸ் பண்ணி அங்கே left right up down buttons இருக்குது.
இது அந்த கபோர்டில் போடுறக்கூடியது ஆ இந்த
அதுக்கு இது
ஓ, இது கபர்டுக்கு யூஸ் பண்ணுறது, வெல்டிங் கடையில் உபயோகிக்கிறது.
ஒவ்வொரு டெம்பரேச்சர்
இந்த ஆர்டினோ போர்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆர்டினோட சி ப்ளஸ் ப்ளஸில் கமாண்ட் எழுதியிருக்கோம்.
கொஞ்சம் ஃப்ளேம் டிடெக்ட் ஆகும், கொஞ்சம் தள்ளி போ. இன்னும் கொஞ்சம் கேமரா டிடெக்ட் கொஞ்சம்.
எஸ்எல்ஜிடி இன்ஃபோபர்ட் மீன்ஸ் என்னென்னா, ஒரு ஒரு நீங்கள் ஒரு இன்ஸ்டிடியூட்டை பற்றியோ அல்லது ஒரு கம்பெனியை பற்றியோ நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா ஃபர்ஸ்ட் நான் அதை இன்டர்நெட் மூலமாக தெரிஞ்சு கொள்வீங்க. இன்டர்நெட் தேடும்போதே யோசிப்போம், ஒரு மைண்ட் சொல்லும், இதில் நாங்கள் நேரில் போய் மீட் பண்ணி நேரில் போய் இதில் ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்துக்கொள்ளலாம்னு யோசிக்க தோணும். சம் நீங்கள் உங்களோட ஒர்க்கெல்லாம் ஆஃபீஸர்ஸ் ஒர்க் எல்லாம் இல்லை ஸ்டடீஸ் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இங்கே ஆஃபீஸர்ஸ்ன்றது ஒரு டைம் லிமிட்டுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த அதுக்கு பிறகு நீங்கள் வேறு கடை வந்தது வேஸ்ட்டே, நாங்கள் செஞ்சுக்கிற வந்தது வேஸ்ட்டே. அப்போ உடனே என்ன யோசிப்போம், இல்லாமல் போயிட்டே க்ளோஸ் பண்ணிடுவாங்கல்ல. அந்த டைமில் ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டோ அல்ல ஒரு ஸ்டாஃபாக இது வே ஒர்க் பண்ணுவோம். ஏஐ ப்ராடக்டாக நாங்கள் செஞ்சுருக்கோம். இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு என்ன உங்களுக்கு என்ன தேவையோ, ஒரு ஃபோன் நம்பரோ அல்லது இது எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும், இது இதில் என்ன டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் இதையே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன்னா அப்போ உங்களுக்கு
Please show your face to begin.
Hi, I'm the S L G T I Info Bot. Welcome to I C T Department. What can I help you with?
Opening hours.
Monday to Friday, eight thirty A M to four fifteen P M.
Contact number.
Plus nine four oh two one two oh six oh one three seven, plus nine four oh two one four nine two seven seven nine nine.
ஒரு human இல்லாமல் ஒரு ஏஐயில் நீங்கள் user ஃப்ரெண்ட்லியாக கதைச்சு கொள்ளலாம். இப்போ எத்தனை மணிக்கு Open ஆகும், என்ன என்ன மாதிரியான details.
Department.
Sorry, I can only answer S L G T I related questions.
Department. Departments.
Sorry, I can only answer S L G T I related questions.
Departments.
Sorry, I can only answer S L G T I related questions.
இதில் நாங்கள் பைத்தன் லாங்குவேஜில் செஞ்சுருக்கோம். Face detection detect ஆகி Speech recognition use பண்ணி ஸ்பீச் ரெகக்னேஷன் ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி
Department.
Vanakkam D.
Reply பண்ணும்.
Thanga.
இப்போ ஸ்பீச் ரெகக்னேஷன் லைட்டாக ஒரு நொய்ஸி வந்தாலே அது எடுத்துக்கொள்ளும், கேட்ச் பண்ணிக்கொள்ளும். இதை தான் கேட்குறாங்கண்டு அப்படி ஒரு சின்ன டிலே ஆகிறதால அப்படி ஆகும். மற்றபடி நாங்கள் இப்போ ஒரு நீங்கள் ஒரு கொழும்பு சைட்டில் வேறு ஏதாவது கண்ட்ரி அப்படி சைட்டோன்னு இன்னொரு ஆளோட ஹியூமன் ஹெல்ப் வேணும் உங்களுக்கு.
Questions.
லாங்குவேஜ் பேரியர்ஸ் வரும், Language barrier வரும், இன்னொரு ஆள் உங்களுக்கு உதவியாக வேணும்.
Arivial Nagar, Kilinochchi.
அந்த இடத்துல இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டோ அல்லது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லையோ இப்படி ஒரு டிவைஸ் இருந்தால் யூசர் ஃப்ரெண்ட்லியே நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். இது எத்தனை மணிக்கு ரெயின் வரும், எத்தனை மணிக்கு, இன்னொரு ஆள் ஹெல்ப் உங்களுக்கு தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் கதைச்சு கொள்ளலாம், என்ன டைம் என்ன போகும்னு.
மல்டிபிள் லாங்குவேஜும் ட்ரெயின் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ தமிழ் வேணால் தமிழ் ட்ரெயின் பண்ணிக்கொள்ளலாம், சிங்களம் வேணால் சிங்களம் ட்ரெயின் பண்ணிக்கொள்ளலாம். அதோட இங்கிலீஷும் இங் வேண்டாம் அது இங்கிலீஷும் ட்ரெயின் பண்ணலாம். நாங்கள் இதை வந்து எஸ்எல்ஜிடிஏ பேஸாக வந்து இங்கே இங்குள்ள டீட்டெயில்ஸ் கொஞ்சத்தை நாங்கள் கொடுத்து இங்கே உள்ள வெப்சைட்டை லிங்க் பண்ணி அதோட இங்குள்ள டீட்டெயிலாக நாங்கள் நாங்கள் கொடுத்து நாங்கள் செஞ்சிருக்கிறோம். மற்றது இதில் வந்து இப்போ கேள்வி கேட்குறதும் வந்து நாங்கள் அந்த ஃபுல்லாக கிராமர் கிராமட்டிக்காக ஃபுல்லாக அந்த கே வேர்டை ஃபுல்லாக சொல்லணுன்ட்டு ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்பெசிஃபிக் ஒரு ஒவ்வொரு எல்லாத்துக்கும் ஒரு கீவேர்ட் கொடுக்குறோம். கீவேர்ட் கொடுத்து அந்த கீவேர்டை வச்சு அந்த கீவேர்ட் சொன்னாலே அது அந்த டீட்டெயிலை சொல்லிடும். ஏன்னா எல்லாருக்கும் அந்த கிராமர் சரியாக வர வரும்னு இல்லை, ஃப்ளூவன்ட் இல்லை தானே.
ஃப்ளூவெண்ட்டாக கதைக்க மாட்டாங்க தானே, எந்த லாங்குவேஜ் என்றாலும் ஒரு ஆள்.
ஓ ஓ அதனால் அந்த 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 மாதிரி தான் இதை செட் பண்ணியிருக்கிறேன். மற்றது இன்னும் இனி இனி பிறகு வார இதில் வந்து இதை வந்து இப்போ ஒரு ஒரு பப்ளிக் பிளேஸ் ஒன்றில் வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்கு மாதிரி டெவலப் பண்ணுறதுக்கு இருக்கிறது.
இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்போ இது ஒரு கதைக்க முடியாத இல்லை பார்க்க இப்போ பார்க்குறார்கள் பார்த்துக்கொள்ளலாம், வாசிக்க இயலாதவர்கள் இதை கதைச்சு கொள்ளலாம். இதே ஒரு கதைக்க இயலாதவர்கள் அப்படி வந்தால் நாங்கள் சைன் லாங்குவேஜ் ஆட் பண்ணுற மாதிரி ஃபியூச்சரில் ஒரு பிளான்.
இதில் ஃபேஸ் டிடெக்ஷனும் ஃபே ஃபஸ்ட்டு ஃபேஸ் டிடெக்ட் ஆகும். ஃபஸ்ட்டு டிடெக்ட் டிடெக்ட் ஆகின பிறகு அவங்கள ஒரு அந்த இண்டஸ்ட்ரி ஒரு கம்பெனியோ ஒரு இன்ஸ்டியூட்டை பற்றி அது ஒரு welcome ஒன்று கொடுக்கும். Welcome ஒன்று கொடுத்த பிறகு நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ஒரு வாய்ஸ் இன்புட்டாக எடுத்துக்கொண்டு வாய்ஸ் ரெகக்னேஷனும் ஃபேஸ் டிடெக்ஷனும் தான் யூஸ் பண்ணிருக்கீங்க. அப்போ இது வாய்ஸ் இன்புட் வந்து அனலைஸ் பண்ணி நாங்கள் கொடுத்திருக்க அந்த டேட்டா ஸ்டோரேஜில் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு ரிலேட்டடான ஆன்சரை எடுத்து அது வாய்ஸ் அவுட்புட்டாக உங்களுக்கு தரும்.
பண்ணுற மாதிரி ஒரு ஏஐ ப்ரொஜெக்ட் ஒன்று பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் யூஸ்வலாக வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் தான் டிசீஸும் இருக்கான்னு ஃபைன் பண்ணுவோம்.
இது ட்ரெயின் பண்ணுறதுல தான் இது
லாங்குவேஜை தான் ட்ரெயின்
அந்த ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கண்ணை வந்து ஒரு ஒரு மருந்து விட்டு ஒரு தான் செக் பண்ணுவாங்க.
டேட்டாஸை கொடுக்குறோம்.
அது ஒரு ஒன் வீக் ப்ராசஸாக போகும்.
ஃபேஸ் டிடெக்ட் பண்ணுறது ஃபேஸ் தானே, உங்களோட ஃபேஸ்ன்றது இது ஹியூமன் அப்படி இல்லை.
ஏன்னா டாக்டர்கள் அவ்வளோத்துக்கு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தால் கூட ஃபைன் பண்ணுவாங்க, கொஞ்சம் டைம் கேட்பாங்க.
டிரெக்டாக ஒரு ஆள் வர்றாரு, இப்போ ஆடு மாடு கோழி அப்படி வர்றதை விட ஹியூமன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது தானே.
இது வந்து எப்படின்னா ஏற்கனவே டிசீஸால் அஃபெக்ட் ஆன பேஷண்ட் ஆக்களோட இமேஜ் எல்லாம் எடுத்து அதை இமேஜ் ப்ராசஸ் பண்ணி உங்களோட லைவ் வீடியோவில் நாங்கள் ஒரு கேமரா, இது டெமோக்கு ஒரு கேமரா வச்சிருக்கோம்.
ஒரு ஆள் வந்து பேசக்கூடிய லாங்குவேஜ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறக்காண்டி டிடெக்ட் பண்ணலாம்.
ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கு கன் செக் பண்ணுற ஒரு கேமரா ஒன்று வச்சுருப்போம்.
ஐ டிடெக்ஷன் ஒன்று செஞ்சு ஃபேஸையும் சேர்த்து டிடெக்ட் பண்ணணும்.
அந்த கேமராவோட வச்சுருந்தா இந்த டிசீஸோட அஃபெக்ட் ஆன மாதிரி ஒரு சிமிலராக இது காட்டினா கூட அந்த டிசீஸில் அஃபெக்டில் இருக்குன்னு காட்டும்.
டிடெக்ட் பண்ண பிறகு தான் அது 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 ஆட்டோமேட்டிக்காக அது ஃபேஸ் ஸ்டார்ட் ஆகும்.
அது அவ்வளோத்துக்கு ட்ரைன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் இமேஜ் கிட்ட வச்சு நாங்கள் ட்ரைன் பண்ணிருக்கோம்.
நீங்கள் எப்படி யோசிப்பீங்க? என்ன இப்போ நான் இப்போ எஸ்எல்ஜிடி ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு அதை எடுத்துக்கொள்ளாது.
டேட்டாஸ் எல்லாம் எடுத்து ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்து இமேஜ் எல்லாம் ஹாஸ்பிட்டல் இமேஜ் தான் இதெல்லாம், ஏற்கனவே இருந்த பேஷண்டோட
ஒரு
நாங்கள்
இமேஜ் தான் இதெல்லாம்.
விசிட்டர்ஸ், நியூ ஸ்டூடெண்ட்ஸ்ன்றாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
இதை வச்சு நாங்கள் ரெகனைஸ் பண்ணி அதை வந்து அஞ்சு டிசீஸும் மொத்தமாக ஓவராலாக இருக்குது.
நாங்கள் ஃபேஸ் டிடெக்ஷன் யூஸ் பண்ணதுக்கு காரணமும் ஹாஸ்பிட்டல் ஒருத்தர் வந்து நிற்க போல அதை ஐடென்டிஃபை பண்ணி தான் பேசணும்.
அந்த டிசீஸில் தான் செப்பரேட்டாக மிச்ச டிசீஸ் எல்லாம் இருக்குது. அந்த அஞ்சு டிசீஸை மட்டும் எடுத்து அதை ட்ரைன் பண்ணி தான் மிச்ச ட்ரைனிங் வேலிடேஷன் தான் வரும்.
இல்லாட்டி சும்மா அது ஆட்டோமேட்டிக்காகவே அது ஒரு வார சவுண்டுக்கு எல்லாம் ரிஃப்ளெக்ட் ரியாக்ஷன் கொடுத்து கொண்டே இருக்கின்றதுக்காக ஃபேஸ் டிடெக்ஷன் யூஸ் பண்ண யூஸ் பண்ணி ஒருத்தர் வந்து நிற்க அவரை டிடெக்ட் பண்ண பிறகு தான் இது face start பண்ணுற மாதிரி செஞ்சோம்.
இப்போ நாங்கள் கண் தானே, இப்போ டாக்டராக்கள் மேனுவலாக செக் பண்ணுற மாதிரி இதை வந்து நாங்கள் ட்ரைன் பண்ணி கொண்டே இருக்கோம். அதில் ட்ரைன் பெஸ்ட் மாடல் வாரக்கு ட்ரைன் பண்ணி பெஸ்ட் மாடல் தான் இந்த மாடல் ஜீரோ டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான அக்யூரேட் காட்டுற மாதிரி ட்ரைன் பண்ணியிருக்கோம். அந்த அவுட்புட் தான் வந்துருக்கு. இது வந்து நார்மலாக வெப்கேம் வச்சு தான் இப்போ நாங்கள் ஒரு டெமோக்கு வச்சிருக்கோம். இந்த டெமோவில் வந்து இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது கொலோமான்னு சொல்கிறது இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ இதை வந்து நான் வெப்கேமில் காட்டும் போதே இங்கே வந்து உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் ஆகும். ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுறது எயிட்டி டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான அக்யூரேட் ப்ரிடிக்ட் பண்ணும். அப்போ வெப்கேமில் யூஸ் பண்ணணும். வெப்கேம் யூஸ் பண்ண வந்து ஜூமுக்கு இதுக்கு தானே பார்க்கலாம். அது வந்து ஒரு கண்ணை வந்து எடுக்காது. ஏன்னா அதுக்கே இவ்வளோ அக்யூரேட்டாக எடுக்குதுன்னா நாங்கள் அவ்வளோ ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் இதை வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட்டி டூ பர்சன்ட் வந்து நீங்கள் நம்பலாம். அப்போ நாங்கள் இதை வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்தோன்னா ஒன் ஹவர்லேயே இந்த டிசீஸ் உங்களுக்கு இருக்குது, அந்த டிசீஸ் ஏன் வந்துன்ற வரைக்கும் நாங்கள் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இப்போ அவ்வளோத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். இப்போ ஃபியூச்சரில் வந்து நாங்கள் இதை ஆப் மாதிரி கிரியேட் பண்ண போகிறோம். ஆப் மாதிரி கிரியேட் பண்ணி ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி. இப்போ இதை லைவ் வீடியோ தானே, லைவ் வீடியோ காட்டும் போது சில லென்ஸில் எதுவும் டஸ்ட் இருந்தால் இல்லாட்டி லைட் எதுவும் அந்த டைம் எக்ஸ்போஸ் ஆகுதுன்னா கண்ணிலையும் அந்த லைட் வந்து எக்ஸ்போஸ் ஆகும். அப்போ டிசிஷன் எடுத்துரும். அப்போ நாங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ண மாதிரி இருந்ததுன்னா சரியான ஃபோட்டோ லைட் ஒன்றும் இல்லாதனால திருப்பி அப்லோட் பண்ண சொல்லுவோம். இந்த ஃபோட்டோ சரியில்லை திருப்பி அப்லோட் பண்ணுங்கன்னா கிளாரிட்டியான இமேஜ் தான் இருக்கும். கிளாரிட்டியான அப்லோட் பண்ணால் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இதில் அக்யூரேட் வரும். மிச்சம் ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் டாக்டர்கிட்ட தான் கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் கொடுக்கல தானே, ஒரு ஃபோட்டோ வந்து சரியான இது இருக்காதானே. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேணுமெண்டா நீங்கள் டாக்டர்கிட்ட தான். ஆனால் ரெண்டு ரிப்போர்ட்டையும் நீங்கள் சிமிலராக வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிப்போர்ட்டும் ஒரே மாதிரி தான். டாக்டர் டாக்டர் தான் ரிசர்ச் பேப்பர்லேருந்து எல்லாமே நாங்கள் எடுத்து நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். அப்போ சரியான மாதிரி இது சரியான அக்யூரேட் வரும். அதோட இப்போ இருக்கிற பேபிஸுக்கும் ஜெனட்டிக்கலாக ஒரு ப்ராப்ளம் என்ன இருக்குது தானே. இப்போ அவங்களோட பேரண்ட்ஸுக்கு ஜெனட்டிக் இருந்தால் இல்லாட்டி ஃபோன் யூஸ் பண்ணுறதுனாலையும் சில நேரம் டிசீஸ் எல்லாம் வரலாம். இப்போ அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணி போய் அந்த அந்த கேமரா பாவனா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சில பேர் அழுவாங்க, பயப்படுவாங்க, அது ஒழுங்கா கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் ஃபோட்டோக்கு நிறைய நிறைய பிள்ளைகள் வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஃபோட்டோ பார்க்க தான் ஃபோட்டோ பார்ப்பாங்க. அப்போ டக்குன்னு கண்ணெடுத்து அவங்க ஃபோட்டோ போட்டு அனுப்பினா இவங்க டிசீஸ் இருக்கான்னு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் காட்டும். ஜீரோ டு ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து ஜீரோ டு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கா, இல்லை பத்து பர்சன்ட் தான் இருக்கா, இந்த கண் வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இருக்குது, க்யூர் பண்ணுற மாதிரி சொல்கிறோம். அப்போ அவ்வளோத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி ரெடி பண்ணிடுவோம். வேலைகளை குறைக்கிறதுக்கும் ஃபியூச்சரில் இப்போ சின்ன பசங்களுக்கு வர ஐ டிசீஸ் டக்குன்னு குறைக்கிறதுக்குமா செய்கிற மாதிரி டக்குன்னு பார்த்துக்கிட்டு.
Thank you.
இதுல என்ன அப்படி கோர்ஸ் இப்போ உங்களுடைய கமர்ஷியலைஸ் பண்ணுறதுனால தான் உங்களோட டாக்டர் ஃபுல் டிகிரி வச்சிருக்கே தான் இப்போ உங்களோட கமர்ஷியல் மாடலாக மாற்றணும் பிஸ்னஸ் மாடலாக.
அக்சஸ் பண்ண முடியுமா? வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க அக்சஸ் பண்ண முடியுமா? எங்களோட நோக்கம் வந்து நாங்கள் எல்லா நெய் எங்களோட நெய்யில் ஏற்படுற இன்ஃபெக்ஷன் டிசீஸ் ஏதாவது ஏற்பட்டால் வந்து உடனே வந்து டாக்டர்கிட்ட தான் போகணும். அப்படி டாக்டர்கிட்ட போகாமல் நாங்களே வந்து வீட்டை ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு நாங்களே வந்து ஓனாக எடுக்கலாமா, அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி தான் எங்களோட இது. ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுக்கு ஏதாவது டிசீஸ் இல்லை, நெய்யில் அது நெய்யில் பிரச்சனை இருந்தால் நாங்கள் அது அதை என்ன என்ன நேர்னு சொல்லி அதில் கொடுத்துருக்கோம். ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஹெல்த்தி எவ்வளோ பெர்சன்டேஜ் நெயில் ஹெல்த்தியாக இருக்குன்றதையும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். எங்களை நெய்யில் வச்சோம்னு சொன்னால் ஹெல்த்தி முகமாக இல்லை டிசீஸ் இருக்கான்றதை வந்து இதில் வந்து காட்டும். இது வந்து பர்சன்டேஜ், அது பெர் செகண்டுக்கு ரன் ஆகிற வழியாக பர்சன்டேஜ் வந்து இப்போ ரன் ஆகிக்கொண்டே இருக்கும். ஹெல்த்தியா இல்லை அன்ஹெல்த்தியா இல்லை ஏதாவது டிசீஸ் இருக்கா, இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு சொல்லி ஐடென்டிஃபை.
நெயிலா அங்கே ஐ மாதிரி தான் கன்செப்ட்.
ஓ நெயில் இப்போ வந்து எங்களோட நெயிலுக்கு நெயிலில் வந்து சில இமேஜை வந்து கொடுத்துருக்குறோம்.
அதில் கிளியராக வரையில இமேஜ் கிளியராக வரையில அப்படியா?
ஓ கிளியராக இல்லைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட அந்த அந்த டிவைஸ் இல்லை.
ஓகே ஓகே.
தோட்டம் செய்ய மெயினாக ஒரு ஆள் நின்று பார்க்கணுமென்ற அவசியம் இல்லை. இப்போ இது தோட்டம் அந்த தோட்டத்தின் பவுண்டரி அந்த பவுண்டரி நம்மளை க்ராஸ் பண்ணி போய் அலர்ட் பண்ணுற சிஸ்டம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா தெரியுமா, இது என்ன விலங்கு அலர்ட் பண்ணுற சிஸ்டத்துக்குள்ள என்ன நடக்குன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெப் கேமரா வந்து ஒரு இன்புட் எடுக்குது, இது என்ன அனிமல் இன்புட் எடுக்குது. அதை வந்து இதை சின்ன சின்ன ஃபீச்சர்ஸாக உடைக்கும். அந்த ஃபோட்டோஸ் ஃபீச்சர்ஸாக உடைச்சு இப்படி லேயரில் கொடுத்து அவ்வளோத்தையும் மேர்ஜ் பண்ணி என்ன கடைசியாக தான் என்ன விலங்கு கண்டுபிடிச்சோம் அதான் இதில் நடக்குது. பார்த்தீங்கன்னா
இது ஒவ்வொரு விலங்குக்கு ஏற்ற மாதிரி
சவுண்டை நாங்கள் ஆட்
ஓ நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணோம்.
சவுண்ட் வித்தியாசம்.
ஆல்ரெடி நாங்கள் இதில் வந்து ஒரு முந்நூறு
முந்நூறு இமேஜ் கிட்ட எடுத்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். மெயினாக குரங்கை டார்கெட் பண்ணி தான்.
மெயினாக குரங்கு, யானை, அதானே. அதாவது எங்கள்கிட்ட பயிரை கூடுதலாக எஃபெக்ட் பண்ணுற விலங்குகளை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு அதில் போடுவீங்க ஏன்னா அப்போ நாங்கள் அதில் பார்க்கலாம். பண்டி என்ன, பண்டி, யானை, குரங்கு, அடுத்தது இந்த விலங்குகள்.
இது வந்து குரங்கு மாடுக்கு ஓகே. நாங்கள் என்னென்னு இல்லை, நாங்கள் என்ன மோடிஃபை பண்ணி பில்ட் பண்ணுறாங்க இருக்கிறோம். என்னென்னா அந்த அனிமல்ஸுக்கு பிடிக்காத ஃப்ரீக்குவென்சிகள் இருக்குது தானே, அதை எடுத்து நாங்கள்
ஃபோட்டோஸ் நாங்கள் முன்னுக்கே எடுத்து ட்ரெயின் பண்ணி
அதையும் ஆட் பண்ணுறது மாதிரி நாய்ஸ் செய்கிறாங்க.
ஏனண்டா இப்போ சில பயிர்கள் இந்த விலங்குகளும் விட இந்த பறவைகளால் பாதிப்பு கூடுதல்.
அதை நாங்கள் நடுவில் செட் பண்ணி வெப் கேமரா அந்த ரொட்டேட் பண்ணுற மாதிரி அப்படியே செஞ்சு விட்டோம்.
ஓகே,
பாஸ்போர்ட்டுங்கிறது வந்து அந்த இந்த சொல்லியும் அந்த துறையை வச்சு உடனே.
ஆமாம், அந்த கல் அந்த க்ளீனிங் சிஸ்டம், சோலார் பேனல் க்ளீனிங் இது க்ளீன் இல்லாட்டி
மற்றது அந்த துணி மாதிரி
ஓ அது அப்படி மூவ் பண்ண மூவ் பண்ணுவோம். அது அப்படி இப்போ செலக்டாக மூவ் பண்ணுவீங்களா?
வந்து கேட்டு முதல்ல என்ன சொல்ல சோலார் பேனல் கிளீனர் இல்லை வந்து டஸ்ட் எல்லாம் டஸ்ட் மற்றது இது ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கைக்குள்ள வந்து வோல்டேஜ் குறைவாக இருக்க போது அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஹியூமனை தான் யூஸ் பண்ணுறோம்.
வர வர
ஹியூமனை யூஸ் பண்ணி சின்ன இடங்கள்ல செய்யற செய்கிறது கொஞ்சம் ஓகே. ஆனால் பெரிய கம்பெனிகள் வழியேண்டா க்ளீன் பண்ணுறது கஷ்டம் தானே. அதுக்காக நாங்கள் என்ன செய்கிறோம்னா கேமரா வச்சு டஸ்ட்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டு த்ரெஷ்ஹோல்டிங் பாயிண்ட்டை வச்சு ட்ரெயின் பண்ணுவோம். அதை வச்சு ட்ரெயின் பண்ணி அந்த சே பாயிண்ட் வந்து சேஞ்ச் ஆகக்குள்ள வந்து மிச்சம் நாங்கள் செட்டப் செய்யலை. இங்கேயும் இங்கேயும் வந்து ரெண்டு வீல் மாதிரி செட் பண்ணி நடுவில் வந்து வைப்பர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஓட்டோவாக க்ளீன் பண்ணும். மற்றது இப்போ
இப்போ நீங்கள் என்னென்றால் இப்போ கேமராவை நீங்கள் இப்படி தான் வச்சுருக்கீங்க, அப்படி தான் இந்த கேமரா இந்த பொசிஷன் தானே?
ஓ இல்லை இல்லை நாங்கள் இப்போ இதை ஒழுங்காக செட் பண்ண இல்லை.
வேறு இல்லை இல்லை இப்போ நான் கேட்குறேன், இப்போ கேமராவை நீங்கள் சைட்டு தான் இங்கே போட போகிறீங்க இல்லாட்டி இப்போ நான் இல்லை
கேமரா மூவ் பண்ணுமா?
ம் இல்லை இல்லை இல்லை.
இப்போ நான் கேட்குற கேமராவை இப்படி வைக்கிறீங்களா இல்லாட்டி கேமராவை மேலே வைக்கிறது எஃபெக்டிவாக இருக்குமா?
ஓ எங்கே இந்த பொசிஷன் பார்த்து ஓகே இருந்தால் அது இதுல நாங்கள் இப்படி வைக்க இல்லை சார்.
இப்போ நான் கேட்குறேன்டா, டஸ்ட்டுகள் இதில் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறேன்டா கேமராவை இப்படி வைக்கிறது சரியாக இருக்காது.
ஓ ஓ ஓ இல்லை.
இமேஜ் ப்ராசஸிங்க்கு இதுக்கு ஆப்போசிட்டாக என்ன மேலே இருந்தால் தான் அது ஐடென்டிஃபை பண்ணும் வசதியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஃப்யூச்சரில் யோசிங்க, ஒரு பேனலில் அந்த அதாவது அந்த குறிப்பிட்ட பெர்சன்டேஜும் பார்க்க குறைய கூட டஸ்ட் வந்தால் தான் அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய மாதிரி சிஸ்டத்தை நீங்கள் டெவலப் பண்ணணும். நான் சொல்கிறது அதாவது இப்படி டஸ்ட் வந்தால் இது இந்த அந்த மின்சார உற்பத்தி திறன் உங்களோட எக்கனாமிக் லெவலும் பார்க்க குறையுது அப்படின்னா தான் நீங்கள் அப்படியே க்ளீன் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணணும். சும்மா அடிக்கடி ஸ்டார்ட் பண்ணுறதும் எங்களோட ரிசோர்ஸ் வேஸ்ட் தானே. எங்களுக்கு டெக்னாலஜி கொண்டு போட்டு அடிக்கடி நான் சும்மா ஒவ்வொரு நாளும் கழுவி கொண்டு இருக்கலாம் இல்லை தான்.
ஓ அப்படித்தான் டிசைன் பண்ண.
அப்படி இல்லை, ஒரு நாள் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை எங்கள்கிட்ட இருக்கிற அந்த இந்த உற்பத்தி திறனை பாதிக்கிற டைம் இருக்குது தானே.
ஓ அந்த.
இது வந்து க்ளீன் ஸ்ரீலங்கா பேஸ் பண்ண ஒரு ப்ராஜெக்ட். இப்போ வந்து ரோட் சைடோ இல்லை எங்கே இருந்தாலும் நாங்கள் ஒரு ஒன்று யூஸ் பண்ணோம்னா அதை அப்படியே நாங்கள் வச்சுட்டு போயிடுவோம் ஒரு வேஸ்ட்டை. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஹியூமன் தான் அதை வந்து க்ளீன் பண்ண போகிறார். ஸோ அந்த ஹியூமனுக்கு பதிலாக நாங்கள் இப்படி ஒரு டோக் ரோபோட் ஒன்று செஞ்சு வச்சு அதை க்ளீன் பண்ண விடுற மாதிரி ஒரு ஐடியா. பட் இது இன்னும் ஃபுல்லாக செஞ்சு முடியலை. ஃப்யூச்சரில் இந்த பொடியில் பாக்ஸ் மாதிரி ஒன்று வரும், முன்னுக்கு ஆம் ஒன்று வரும். ஸோ நாங்கள் ஜோலோவில் தான் ட்ரெயின் பண்ணாங்க. அதில் வேஸ்ட்டான பிளாஸ்டிக்கை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிளாஸ்டிக்கை பிக் பிக் பண்ணி பின்னுக்கு இருக்க பாக்ஸுக்கு கலெக்ட் பண்ணுவோம்.
இது பேசிக்காக கிளீனிங்கோட கிரேடிங், அந்த ஸ்கின் கேன்சர் டிடெக்டர் கிட்டத்தட்ட அந்த ஐ அந்த நெயில் இதெல்லாம் சேம் கான்செப்ட் தானே. நீங்கள்
இது என்னன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் இருப்பினம் இல்லை, ப்ரைமரி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள். இப்போ அவையில் எல்லாரும் எழுதி நம்பர்ஸ் படிப்பிக்கிறோன்னா நாங்கள் எழுதி படிக்க தானே சொல்லிக் கொடுப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எழுதி தான் சொல்லி. இப்போ எல்லா பிள்ளைகளும் அப்படி இன்ட்ரெஸ்ட்டாக படிக்குங்களா? இல்லை தானே, கொஞ்சம் விளையாட்டாக தான் இருக்கும்.
ஆ ஓ
அப்படி விளையாட்டாக இருக்கிற பிள்ளைகளுக்கு விளையாட்டாகவே ஒரு மேத்ஸோ இல்லாட்டி எண்களை படி படிக்கிற ஒரு முறை உண்டு. இப்போ என்னென்னா இங்கே பாருங்க, இப்போ அஞ்சுன்னு காட்டணும்டா நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் காட்டும். அப்போ அது மாதிரி பாக்ஸில் ஸ்பீக்கரில் வந்து என்ன சொல்லும், மூன்று மொழியிலையும் சொல்லும் லாங்குவேஜ்லேயும்.
ஆ
மூன்று லாங்குவேஜில் சொல்கிறதால லாங்குவேஜும் ஈஸியாக படிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்பர்ஸையும் ஈஸியாக படிச்சிருவாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு இது இருக்குது என்னென்னு சொன்னால் சைன் லாங்குவேஜ் இருக்குது.
ஆமாம். ம்.